பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வருவதால் சென்னை ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சூரியராஜன். சூரியராஜன், ஜிஎஸ்டி சாலையை பொறுத்தவரை எந்தெந்த பகுதிகளில் அதிகமான டிராபிக் ஜாம் ஏற்பட்டிருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக அதாவது தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரே நேரத்தில் தென் மாவட்டங்களை நோக்கி படையெடுக்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியுது. இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோயில் ஜிஎஸ்டி சாலையில் பொறுத்தவரை ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சிங்கப்பெருமாள் கோயில் முதல் அதாவது மகேந்திரா சிட்டி, சிங்கப்பெருமாள் கோயில், பாரேரி, திருத்தேரி, மல்ராசபுரம், மறைமலைநகர் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டருக்கு அதிகமான தூரத்தில் வந்து இந்த ஜிஎஸ்டி சாலை, குறிப்பாக சொல்லணும்னா சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய இந்த ஜிஎஸ்டி சாலையில் தான் ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. தொடர் விடுமுறை காரணமாக, அதாவது சனி ஞாயிறு மற்றும் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தொடர் விடுமுறை காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சொந்த ஊரில் வந்து பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக ஒரே நேரத்தில் வந்து சென்னையிலிருந்து படையெடுத்து தென் மாவட்டங்களை நோக்கி செல்லக்கூடிய நிலைமையின் காரணமாக தான் இந்த ஜிஎஸ்டி சாலை என்பது ஒரு கடுமையான போக்குவரத்து செல்வது. இருந்தாலும் கூட காவலர் இருக்கக்கூடிய பாதுகாப்பு இருக்கக்கூடிய காவலர்கள் தொடர்ச்சியாக இந்த போக்குவரத்து நெரிசலை வந்து சரி செய்யும் பணியில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.